நாலாயிர திவ்ய பிரபந்தம் வாழும் வழி வாழச் செய்து நம்மை உய்யச் செய்ய வந்தது. அது எம்பெருமான் கண்ணன் நாராயணனால் நமக்கு நம்மில் பன்னிருவரை கொண்டு நமக்கு கொடுக்கப்பட்டது என்பதை பேசி வந்தோம். அதில் நாம் எடுத்துக்கொண்டது நாலாயிரத்தின் நாயகன் யார் என்பதையும், எம்பெருமான் கண்ணன் இந்த நில உலகில் நாம் வாழுமிடத்திலிருந்து நமக்கு காரே கருணை செய்து நிரேதுக கிருபையோடு பிரதிபலன் பாராது நம்மை வாழ வைப்பான் என்பதை ஆழ்வார்கள் சொல்லிச் சென்றனர். நமக்கு வெகு அருகில் உள்ளது அர்ச்சாவதார மூர்த்தியாகவே. அப்படிப்பட்ட நாலாயிர திவ்ய பிரபந்தம் திருப்பாற்கடலுக்கு ஒப்பானது. அந்த திருப்பாற்கடலில் கடைந்தெடுத்த அமுதமாய் இருப்பது திருப்பாவையே. இதன் மேன்மையினால் இது உலகர்களை முழுமையாக எம்பெருமான் கண்ணனிடத்தில் ஈடுபடும்படியாக பூமி பிராட்டியின் அம்சமான திரு ஆண்டாள் அவதரித்து நமக்கு அருளிச் செய்துள்ளார். எனவே நாலாயிரத்தின் புகுமுக நூல், நாலாயிரத்தின் சுருங்கின விளக்கமாகிற திவ்ய பிரபந்தம் ஆண்டாளின் திருப்பாவையை முதலில் நாம் காண்பது நமக்கு நன்மை பயக்கும். அடுத்து இது சம்சாரியின் பார்வையில், செயலில், சொல்லில் விளைகிறது. அதாகிறது மனம், வாக்கு, கருமம் என்பர் பெரியோர். மனமானது ஞானத்திற்கு தூண்டுகோல். செயலானது அவனை கண்ணுறக் காண கண்டு அவனின் அருளை உணர்ந்து தேர வழிவகுக்கக்கூடியது செயல். அதற்கு அடுத்தது அதை பேச வைப்பது நம்முடைய சொல். இதை எம்பெருமான் கண்ணன் ஆழ்வார்களுக்கு மயக்கம் நீங்கின மதிநலம் அருளி தன்னுடைய செயல்களை காட்டி த அவர்கள் செய்ய வேண்டிய குற்றேவல்களை சொல்லி அதனை க கேட்டு செய்து உணர்ந்த அந்த பெரியோர் நமக்கு அருளினது இந்த நாலாயிரம். இந்த நாலாயிரத்தை கொண்டு நாம் மேன்மையுற புகுவோம். அதனின் கருத்துக்களை சாதாரணர்களான நம்முடைய மொழியில் நாம் கற்கப் புகுவோம். நம்முடைய மனமானது நாம் எந்த மொழியில் பிறந்தோமோ அந்த மொழியிலேயே முதன்மை தரமாக சிந்திக்கக்கூடியது என்பது இந்த உலகத்தில் அறிவியல் அடிப்படையில் ஆய்ந்து உணரப்பட்ட ஒன்று. எனவே நாம் தமிழில் அதனை கற்று தமிழில் அதனுடைய அதனை பற்றின சிந்தனையை வளர்த்து கொண்டால் நமக்கு நலம் தரும், நன்மை தரும். இந்த நல் நாரணனாகிற திவ்ய தேசங்களில் வாழ்கின்ற எம்பெருமான் நமக்கு நேரடியாக அருளி செய்ய கடவன். திரு ஆண்டாள் தம்முடைய திருப்பாவையை அவர் பிறந்த ஊரான திருவில்லிபுத்தூரில் வடபத்திர சயனராகிற எம்பெருமானை கண்ணனாக கொண்டு தான் தன்னை இடைச்சியாக கொண்டு இடைச்சிறுமியாக கொண்டு பேசின பாசுரங்கள் இவை. எனவே இந்த பாசுரங்களை பற்றி நாம் தெரிந்து கொண்டு நாம் உய்யும் வழி தேறுவோம். மனிதனாகிறவன் தன்னுடைய வாழ்நாளை செம்மையுடையது ஆக்குவதற்கு நெறியில் வாழ வேண்டிய கட்டாயம் உள்ளது. நெறியாகிறது ஒரு சம்சாரியாக, ஒரு இல்லறத்தானாக, ஒரு பிரம்மச்சாரியாக, ஒரு சந்நியாசியாக வாழும் காலத்தில் அவரவர்கள் தொழில்களை அவரவர்களின் மனத்தை சரிப்படுத்தி நேர்மை தவறாமல் நியாயம் தப்பிக்காமல் குற்றங்களுக்கு துணை போகாமல் வாழ்ந்தால் மட்டுமே தேற முடியும் என்பது எம்பெருமான் திருவுள்ளம். அதற்கு அடிப்படையானது இந்த நூல்கள். அதில் திருப்பாவை தலைச்சிறந்ததாய் வைணவர் அல்லாதவரும் படித்து தெரிந்து கொண்டதாய் உள்ளதால் முதலில் திருப்பாவையை நாம் தேர்ந்தெடுப்போம். இதனின் பொருளை நான் அடியேன் விரித்து கூற உள்ளேன். அதில் சில சமயங்களில் நாம் முன்னோர் மொழிந்த மொழியாகிற வியாக்கியானங்களில் ஈடுபட்டு அது நமக்கு சில இடங்களில் பொருத்தமாக தோன்ற இந்த தமிழுடன் கலந்து வருவதற்கான வாய்ப்புகள் அதிகம் உள்ளதால் பெரியோர்கள் இதனை தெரிந்து கொள்ள வேணுமாய் பிரார்த்திக்கிறேன். நன்றி, வணக்கம். திருப்பாவை தோன்ற காரணம். புகுமுகம். திருவாய்மொழிக்கு ஆள் கிடைக்கிலும் திருப்பாவைக்கு ஓர் உரு அர்த்தம் அருளிச் செய்ய ஆள் கிட்டாது. மோவாய் எழுந்த முருடர் ஆண்கள் அருளிச் செய்ய அர்த்தம் சொல்ல அதிகாரிகள் அல்லர். முலையெழுந்தார்கள் பெண்கள் சொல்லக் கேட்க வேணும். அவர்களிலும் கண்ணன் எம்பெருமானைத் தாங்கள் அனுபவித்து கொண்டிருக்கும் பரிவாணிச்சிகளான பிராட்டிமாராகிற ஸ்ரீ பூ நப்பின்னையும் சொல்ல நிலமல்ல. நப்பின்னை கொங்க மேல் வைத்து கிடந்த மலர்மார்பா எத்தனையேலும் பிரிவு ஆற்றகில்லாயால் தத்துவம் என்று தகவு என்பதன் பல சொல்லி என்ன? பத்து ஆழ்வார்களின் சாரபூதையான ஆண்டாள் தானே சொல்லித் தானே கேட்க வேண்டும் இதனை இதன் அர்த்தத்தை என்பது நம் பூர்வர்களின் கருத்து. ஒரு மலைக்கும் பரம அணுவுக்கும் உள்ள வேறுபாடு ரிஷிகளுக்கும் முனிகளுக்கும் சம்சாரிகளுக்கும் ஞானத்தில் பக்தியில் வைராக்கியத்தில் அந்த மலை பரம அணு வேறுபாடு ஆழ்வார்களுக்கும் ரிஷி முனிகளுக்கும், அதே மலை பரம அணு வேறுபாடு ஆழ்வார்களுக்கும் திரு ஆண்டாளாகிற கோதை நாச்சியாருக்கும். ஆழ்வார்களின் ஞானம் பெண் தனமாக இவள் பக்கலிலே குடிகொண்டது. பதினொருவர்க்கும் பெண் பிள்ளையாய் ஆனவள் ஆகிறாள். ஆழ்வார்கள் கண்ணன் எம்பெருமானாலே மயர்வர மதிநலம் அருளப் பெற்றனர். ஆண்டாள் தான் எம்பெருமானுக்கு மயர்வர மதிநலம் அருளினாள். இவள் அருளினது எங்கனே என்னில், எம்பெருமானே உலகு ஈன் இல் தோற்றமாய் நின்ற சுடரே துயிலெழாய் என்று எழுப்பி தன்னுடைய குறையை கண்ணன் எம்பெருமானுக்கு விண்ணப்பம் செய்தது. வாமன திரிவிக்கிரம அவதாரத்தை ஒக்கும் திருப்பாவை. பாசுரங்கள் வாமனன் பொருள் ஈட்டுவது திருவிக்கிரமனை ஒக்கும், அளப்பரிய பொருளை ஈட்டும். நாலாயிர திவ்ய பிரபந்தமானது திருப்பாற்கடல் என்னில் அதனில் கடைந்தெடுத்த அமுதம் திருப்பாவை. அழகு இது. இந்த பாவை நோன்புதான் விளைந்தபடி எங்கனம் என்றால், திருவின் மணாளனாய் கல்யாண குணங்கள் நிறைந்தவனாய் புருடோத்தமனாய் செந்தாமரைக் கண்ணன் ஆன திருவைகுந்தவாசி சாதுக்களை காப்புற்றுமவனாய் இருக்கின்ற நெடுமால் தேவபிரான் கண்ணன் விண்ணவர்கோன் தன் கருணையாலே நிரேதுகமாக கிருஷ்ணனாக பிறந்தருளி தன்னுடைய எண்ணிறந்த திருவிளையாடல்களிலே உயிர்களை ஈடுபடுத்தி வாரி பிடித்து கொண்டு போவான் ஒருவன். ஆகையாலே திருவாய்ப்பாடியிலே பெண்களும் தானுமாய் வளர்ந்தருகள வளர்ந்து அருளுகிற காலத்திலே இவன் இப்படி தூர்த்தனாய் குறும்பும் சேட்டையும் திருட்டும் இரா நிற்க இவனோடு கோபியர்கள் சேரக்கடவர்கள் அன்று என்று எல்லாரும் திரண்டு பெண்களை நிலவறைகளிலே அடைத்தார்கள். வெண்ணெயை ஒளித்து வைத்தார்கள். இப்படி வெண்ணெயையும் பெண்களையும் கிருஷ்ணனிடமிருந்து பிரிக்க தர்ம குற்றம் ஆனது.
அது எப் எங்கனே எண்ணில், இந்த பெண்களும் வெண்ணையும் அவனை விரும்புகின்ற விரும்புகின்ற காலத்தில் இவர்கள் தடை செய்தால் அது குற்றம். இவர்கள் பண்ணின செயலானது நாடு மழையின்றி வாடி நோவுபட பசுக்களுக்கு ஊன் இன்றிக்கே பிராணன் வதங்க மற்றைய வளர்ச்சிகளும் இல்லை என்று ஆயிற்று. வான்மழை பொய்க்கில் நூலோர் இட்ட தருமங்கள் எல்லாம் கெடும். வரப்புயர நீர் உயர செங்கோல் உயரும் என்பது நிலத்தின் நியமம். இப்படி நாடு மழையின்றிக் கெட இதனைக் கண்ட கோபியர்கள் திரண்டு பசுக்களும் மனிதர்களும் பிழைக்க வழி என் என்று விசாரிக்க ஆலோசிக்க அசரீரி புருஷ வாக்கியம் தேவதை மனம் குளிர மழை உண்டு என்று பிறக்க மழை வேண்டுமெனில் பெண் பிள்ளைகள் நோன்பு நோற்க வேண்டியது என்று விதித்தார்கள். இதன்படி நிலவறைகளில் அடைந்த பெண்களை புறப்படவிட்டு நந்தகோபர் வயோதிகர் என்பதனால் எல்லாவற்றையும் கடவனாக கிருஷ்ணனை நியமித்தனர். தண்டல் இட்ட நிலவும் விள்ளலிட்ட நாண்மலர்ச் செறிவும் இருண்ட சோலையும் பளிங்குப் பாறையும் செங்குன்று தாழ்வரையும் பரப்புமாறப் பூத்த காவி ஓடையும் நாயடியிட்டு புகுந்த தென்றலுமாயிருக்கிற யமுனா தீரத்தின் அருகில் பஞ்சலட்சம் குடியில் பெண்கள் இடையே மெய்காட்டி குழலும் நடனுமாய் கொண்டு கழகம் இருந்து இனி நாம் கூடி ஆடிப்பாடி வைகல் இருக்கில் மாதா பிதாக்கள் சந்தேகம் கொள்வார்கள், உம்தம் இல்லங்களில் சேருங்கள் என்று தானும் நப்பின்னையோடு அகம் சேர்ந்தான். பெண்கள் தம் தம் அகங்களில் போய்ப் படுக்கையில் சேர அடி படுக்கை அடிகொதித்து மென்மலர் பள்ளி வெம்பள்ளியாய் நடு இரவிலேயே எழுந்திருந்து சிலர் உறங்குகிற பெண்களை எழுப்புகிறார்கள். உறங்குகிறவர் யார், எழுப்புகிறவர் யார் என்னில் குணவித்தர் உறங்குகிறார்கள், கைங்கரியபரர் எழுப்புகிறார்கள். ராமனின் சரம் அம்பு ஒருபடுப்பட்டிராதே சின்னம் பின்னம். அப்படியே கிருஷ்ண குணங்களும் நானாவிதமாகிற இருப்பதே. இருவிதமும் திருப்பரமபதத்தில் உண்டு. அமரரும் முனிவரும் இரே. முனிவரோடு ஒப்பவர்கள் உறங்குகிறார்கள், அமரோடு அமரரோடு ஒப்பவர்கள் எழுப்புகிறார்கள். இந்த நோன்புக்கு காரணம் என்ன எனில், கோபியரைப் போலே ஆண்டாளின் ஆற்றாமை விவாக சமயத்திலும் உயிருக்கு கேடு வரும் சமயத்திலும் பொய் சொல்லலாம் என்பது சாத்திரம். செயலை கடைப்பிடித்தலே பிரதானம். இவளின் ஆற்றாமைதான் என்ன செய்யாது. நமக்கு தரிக்கைக்கு விறகு என் என்று பார்க்க கிருஷ்ணாவதாரத்திலே கிருஷ்ணனை கலந்து பிரிந்த பெண்கள் கிருஷ்ணனை நினைத்து நோன்பு இருந்தது போலே இவனை நோன்பு நோற்று தரிக்கச் சொல்ல இவளும் கிருஷ்ணனை அனுசரித்த பெண்களின் செயலை கொண்டு அனுஷ்டித்து தன் உயிரை தரிக்க பார்த்தாள். அந்த செயல் முற்ற இடைமுடியும் இடைநடையும் இடைப்பேச்சும் முடை நாற்றமும் ஆகிப் போனாள். இதில் தானிருக்கும் திருவில்லிபுத்தூர் திருவாய்ப்பாடியாக வடபெருங்கோயில் திருநந்தகோபர் திருமாளிகையாக வடபத்திரசயனர் கிருஷ்ணனாக நப்பின்னை பிராட்டியை திருவடி முன்னிட்டு கொண்டு தன்னையும் தம் தோழியரையும் அவள் பெரும் பேறு நப்பின்னை பிராட்டி பெரும் பேறு தாங்கள் பெற வேண்டும் என்று வரம் கேட்டு விண்ணப்பித்து நோக்கிறாள்.